இந்த ரோட்டை பிரித்து தரணும். ஆனா இங்க போட்டு மக்கள் வெள்ள திட்டத்துல இந்த இதுல வந்து இருக்கா?
என்ன இருக்குன்னே தெரியாது. அது ஆர்டிஎஸ்ல தலைவரா இருந்தால் எனக்கு சந்தேகம் போடுறது, WRS தலைவியா இருந்தால் எனக்கு சந்தேகம் போடுறது.
இதை பத்தி மோட்ட காட்டுறேன்.
இதே பட்ஜெட்டா இருக்கும்னு செஞ்சாங்கன்னா
மக்களால் தெரிவு செய்யப்பட்ட பிரதிநிதிகள் மக்களோட ஆதரவோட வந்திருக்காங்க. சொல்ற பட்ஜெட் போடப்படணும்.
வணக்கம். இன்றைக்கு நகரசபையின் முதலாவது அமர்வு இடம்பெற்றது. தெரிவுக்கு பிற்பாடு முதலாவது அமர்வு இடம்பெற்றது. அனைவருக்கும் நாங்கள் நிகழ்ச்சி நிரல்கள் எல்லாம் அனுப்பியிருந்தோம். இன்றைய நிகழ்வில் எவ்வாறான முடிவுகள் எடுக்கப்படும் என்ற நிகழ்ச்சி நிரலை நாங்கள் அனுப்பியிருந்தோம். நிகழ்ச்சி நிரலின்படி இன்று எமது சபை கூடியது. கூடி நாங்கள் அதற்கான அந்த நிகழ்ச்சி நிரலின்படி சென்று கொண்டிருக்கும் பொழுது முன்னை நாள் உறுப்பினர்களினால் சபையை குழப்புவதற்கான ஒரு முடிவுடன் வந்து அவர்கள் நிகழ்ச்சி நிரலுக்கு அப்பாற்பட்ட வகையிலே அவர்களது சத்தத்தை விட்டுக்கொண்டு நீங்கள் மீடியாலே நீங்கள் அதெல்லாம் பார்த்திருக்கலாம். மீடியா அனைத்தையும் ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறது. அப்ப அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, புதிதாக பாதீடு ஒன்று அமைக்க வேண்டும், பாதீடு போட வேண்டும், முதலாவது அமர்விலே நீங்கள் பாதீட போட வேண்டும்னு சொன்னார்கள். உண்மையிலேயே மக்களால் தெரிவு செய்யப்பட்ட திட்டங்கள் தான் அதிகாரியினால் நடைமுறைப்படுத்தப்பட்டது. 2025ஆம் ஆண்டுக்கான பட்ஜெட் அது வந்து ஒவ்வொரு மக்களும் தங்களோட ஊர்ல பிரதானமாக முக்கியமாக செய்யப்பட வேண்டிய வேலைகளை தான் அவர்கள் தெரிவு செய்து கொடுத்திருக்கிறார்கள். அதற்கேற்ப நிதி ஒதுக்கப்பட்டு அரைவாசி வேலைகள் முடிந்து விட்டது. இன்னும் அரைவாசி வேலை தான் முடிய இருக்கிறது. அதை ஒரு காரணமாக காட்டி, அந்த விஷயங்களை காரணமாக காட்டி பெரிய சத்தமாக சபையை குழப்பும் முகமாக தவிசாளரின் கட்டளைக்கு இணங்காமல் அவர்கள் சபையை குழப்புவதாகவே நோக்கமாக கொண்டு இன்று செயற்பட்டார்கள். அதன் காரணமாக சபை ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இருந்து என்ன எனக்கு தெரிகிறது என்று சொன்னால், நான் இந்த நகரசபைக்கு வந்த பிற்பாடு நிறைய ஊழல் சம்பந்தப்பட்ட விடயங்களை நான் வெளிக்கொண்டு வருவதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிற சந்தர்ப்பத்தினால் இந்த ஊழல் விஷயங்கள் வெளியே வந்துவிடக்கூடாது என்பதற்காக இந்த சபையை எவ்வாறாவது குழப்ப வேண்டும், இது நடைபெறக்கூடாது என்ற நோக்கத்திலேயே அவர்களது நடவடிக்கைகள் இன்று இடம்பெற்றது. இதுக்கு மக்கள் தான் சரியான ஒரு தீர்வை இவர்களுக்கு வழங்க வேண்டும் என இந்த சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். நிகழ்ச்சி நிரலின்படி இன்றைய கூட்டம் இடம்பெறும். கௌரவ உறுப்பினர்கள், நிதிக்குழு உறுப்பினர்களை தெரிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
செயலாளர் நகரசபை கட்டளை சட்டத்துக்கு புறம்பா நடந்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எதிராக நாங்கள் நடவடிக்கை போக வேண்டிய வரும். சரியா?
நிகழ்ச்சி நிரல் எல்லாருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நிர்வாகத்துக்கு வருமானத்துக்கு பொறுப்பு, நிர்வாகத்துக்கு வருமானத்துக்கு செயலாளர் பொறுப்பு,
நிகழ்ச்சி நிரலின்படி இன்றைய நிகழ்வுகள் இடம்பெறும்.
வருமான பகுதிக்கு நிர்வாகத்துக்கு செயலாளர் பொறுப்பு, சட்டத்திட்டத்துக்கு புறம்பாக வேலைகள் செய்ய போனா செயலாளருக்கு எதிராக நடவடிக்கை நாங்க போக வேண்டிய வரும்.
நிகழ்ச்சி நிரல்ல நீங்க 14 முன்னுக்கு அதுக்கு பிறகு 14 நாள் முன்னுக்கு சபை கூட்ட டேட் அறிவிப்பீங்களா?
செயலாளர் தயவு செய்து அதை தெளிவுபடுத்துங்க.
ஒருக்கா ஒரு
ஏன்னா இப்ப செயலாளர் இப்ப இந்த நிகழ்ச்சி நிரலை சைன் பண்ணி அனுப்பியிருக்கிறேன், நீங்க செயலாளர் அனுப்பியிருக்கிறீங்க.
சண்டை பிடிக்கிற ஒன்றும் இல்லை.
நான் நினைக்கிறேன் நீங்க தான் உள்ளூராட்சியுடைய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக இப்படியாப்பட்ட, அதாவது ஒரு முதல் முன்னைய சபையால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பட்ஜெட், ஒரு பாதீட்டை புதிதாக தெரிவு செய்யப்பட்ட சபை வந்து அதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டுமா? அது ஒரு உண்மையாக ஒரு நிர்வாக ரீதியான அது சரியான நடவடிக்கை என்பதை நான் நினைக்கிறேன். கௌரவ செயலாளர் அவர்கள் நீங்கள் அதுக்கு விளக்கம் தான் நினைக்கிறேன்.
இப்போ நான் என்னுடைய கருத்து என்னன்னா, இப்போ நாங்கள் அவங்க டிஸ்கஸ் பண்ண இல்லை. இப்போ எங்களுக்கு ஏற்கனவே இந்த வருஷத்துக்குரிய பட்ஜெட் போடப்பட்டிருக்கு. அது நான் நினைக்கிறேன் கடந்த காலங்களில் மக்களோட சந்திச்சு போட்டாங்களோ என்னமோ, அதை நாங்கள் ஆராய்வோம். மற்றது அந்த பட்ஜெட்டை நாங்கள் வந்து கையில் எடுப்போம்.
நாங்க ஒரு என்னண்டா பட்ஜெட்ன்றது இப்ப நீங்க வந்து ஒட்டுமொத்த மக்களோட வாக்குல ரெண்டு வந்திருக்கு.
இந்த வருஷத்துக்குரிய பட்ஜெட் எடுத்து நாங்கள் ஒருக்கா ஆய்வு செய்வோம். ஏன்னா காலம் சொல்றேன். சரி
அந்த மக்களோட என்ன தேவை இருக்குன்றதை உங்களுக்கு தான் தெரியும்.
சரி. ஏன்னா
இப்ப நம்ம சும்மா ஆர்டிஎஸ் 10 பேரோட மீட்டிங்கை போட்டு ஆர்டிஎஸ் சொல்ற விஷயத்தை கேட்டுட்டு போயிடலாம்.
நான் சொல்றேன்,
ஆர்டிஎஸ் கூப்பிட்டு பட்ஜெட் போடுறதை ஏற்றுக்கொள்ளல. மக்கள் பிரதிநிதிகள் பட்ஜெட் போடணும் புதுசா. அதுல என்ன விஷயங்கள் உள்வாங்கணும்ன்றதை நாங்க தான் மென்ஷன் பண்ணணும்.
இப்போ நாங்கள் பட்ஜெட்டை கையில் எடுப்போம். இந்த வருஷத்துக்குரிய பட்ஜெட் எடுத்து நாங்கள்
இல்ல அது நாங்க இதுல அடுத்த பட்ஜெட்டை நாங்க தீர்மானம்
தரையில நீங்க
உங்களுக்கு அவங்களுக்கு ஆர்வமான தந்திருக்கு, எங்களுக்கு பட்ஜெட்.
இப்ப வந்து இங்க நிகழ்ச்சி நிரலின்படி குழுக்களை தெரிவு செய்து ஒரு ஒரு இதா போற நேரம் பட்ஜெட் என்ற விஷயம் இதுல வருது, அடுத்ததா வருது.
அப்ப என்ன முடிவு இது?
அதுல பாத்தீங்கன்னா தெரியும். அந்த விஷயம் மாற நேரம் நீங்க அதை பற்றி ஆலோசனை தெரிவிங்க.
நாங்க குழுக்கள்ன்றதுக்கு அடுத்த கட்டம் பட்ஜெட்டை போய் தீர்மானிப்போம்.
உங்களுக்கு நிகழ்ச்சி நிரல் தரப்பட்டிருக்குது.
பட்ஜெட் பொது வரவு செலவு திட்டம் எங்களுக்கு தேவை.
நிகழ்ச்சி நிரலின்படி குழுக்களை தெரிவு செய்வதா அடுத்த நிகழ்ச்சி நிரல் குழுக்களை தெரிவு செய்யுங்கள். பட்ஜெட் சம்பந்தமா கீழே வருது.
முதல் வரவு செலவு திட்டம் எங்களுக்கு உள்வாங்கப்படணும்.
இல்ல, பட்ஜெட் வந்து இப்ப என்னன்னு சொன்னா, பட்ஜெட் வந்து சரியான முறையில எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும் பட்சத்துல தான் வந்து நாங்க அந்த குழுக்களுக்கு வரலாம்.
அடுத்த கட்டம் சும்மா உபகுழுக்கள் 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 என்ன பப்பளம் இருக்கு?
இல்ல, அது வந்து நிதி குழுவா இருந்தாலும் சரி, டெவலப்மெண்டா இருந்தாலும் சரி, நாங்க வந்து விரும்பி வாரணும்னு சொன்னா எங்களுக்கு வந்து பட்ஜெட் சரியா இருக்கும்.
உபகுழுக்கள் உபகுழுல ஒரு அதிகாரம் இல்லாத உபகுழுக்கள் எங்களுக்கு தெரியாத உபகுழுக்கள் இருக்கு.
அப்ப அந்த சரியா இருக்கிற பட்ஜெட்ல நாங்களே அந்த குழுக்களுக்கு நாங்களே கொண்டு வரக்கூடாது. எதுவுமே தெரியாம குழுக்கள் சொன்னா நாங்க எங்களுக்கு ஏற்றுக்கொள்வாங்க.
இதுல அந்த நிகழ்ச்சி நிரல்ல 9வதுல வந்து மக்கள் பங்களிப்புடன் அங்கீகரிக்கப்பட்ட 2025ஆம் ஆண்டு பாதகத்தில் செயற்படுத்தப்பட்டுள்ள அபிவிருத்தி வேலைகள் நடைபெற்று தருவதாக தீர்மானித்தல் ஒன்று இருக்குது.
மக்கள் பங்களிப்பு எத்தனை மக்கள் பங்கேற்றாங்க?
அது இருக்குது, அது இருக்கு.
அந்த எல்லாத்தையும் காட்டுங்க எங்களுக்கு.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னு சொன்னா,
எங்க பணம் கொண்டு வட்டாரத்துல நாங்க இருக்கிறோம். ரெண்டு வந்த உறுப்பினர் பணம் வட்டாரத்துல எத்தனை உறுப்பினர் வந்தாங்க இந்த பட்ஜெட் போடுறதுக்கு? அங்க என்ன தேவை இருக்குன்ற எனக்கு தான் தெரியும். ரெண்டு வந்த உறுப்பினர் தான் அங்க என்ன தேவை இருக்குன்றது தெரியும்.
எழுதி வட்டாரத்தில் யார் வந்திருக்கு? பேரையா சொல்லுங்க. எழுதி வட்டாரத்தில் யார் வந்திருக்கு?
இப்ப நான் அது 9வது நிகழ்ச்சி நிலையில இருந்தாலும் சரி, 10வது இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னு சொன்னா, பட்ஜெட் வந்து சரியான முறையில் எல்லா உறுப்பினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துல இருந்தாதான் நாங்களும் வந்து அது நிதி குழுவா இருந்தாலும் சரி, அது
அதை நாங்க ஆமோதிப்போம். எல்லாரும் ஏற்றுக்கொள்ளுன்னா நாங்க
சும்மா
சுகாதார குழுவா இருந்தாலும்
ஆதரிப்போம்.
வந்து
அதை எதுக்கு யோசனை பண்ணி அதை
சரி, விவசாய குழுவா இருந்தாலும் சரி, நாங்க அதுக்குள்ள உள்வாங்க
உங்களோட இஷ்டத்துக்கு நிதி
செய்ய
வரணும்.
குழுக்களை போட்டுட்டு போறதுக்கு நாங்க இங்க வந்தோம்.
அது சரியாக தான் இருக்கணும். இது ஒவ்வொருத்தரும் இப்போ இதில் உள்ள ஒவ்வொரு உறுப்பினரும் அவங்களோட வட்டாரங்களோட ஒரு வாக்குறுதி அதன்படி இந்த பட்ஜெட் இருக்கா இல்லையே.
நிகழ்ச்சி நிரலின்படி இந்த சபை இடம்பெறும். இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. உங்களோட கருத்துக்களை அந்தந்த சப்ஜெக்ட் வர்ற நேரம் நீங்க அதை தெரிவிங்க.
நிகழ்ச்சி நிரலங்களுக்கு அப்பால நாங்க வந்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட வந்த உறுப்பினர்கள், சரியா?
அதுல நாங்க
இங்க வந்து மக்களுக்கு சார்பாக தான் நாங்க இந்த இடத்துல கலைக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். மக்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறது தான் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். மக்களுக்கு புதுசா வந்து தேவையான விஷயங்களை உருவாங்குறதா புதிய பட்ஜெட்டை போட சொல்லி கேட்டு நிக்கிறோம் நாங்க.
இல்லை, இப்ப தலைவர், இப்ப நான் சொல்றேன்னு சொன்னா, நீங்க சொன்னீங்க கூட்ட அழைப்புல இந்த நிகழ்ச்சி நிரல் போடப்பட்டதாரு, இதை சைன் பண்ணிக்கிற, நீங்க சைன் பண்ணீங்க, செயலாளர் சைன் பண்ணிக்கிறார். அவர் செயலாளர் இதுக்குரிய கருத்தை சொல்லட்டுமே. என்ன சொன்னா, இப்ப இன்னொரு வகையில பார்க்க போயிருக்கல, சாரி, இன்னொரு வகையில பார்க்கல.
அதுதான்
இப்ப அப்படி அங்கீகரிக்கப்பட்ட இதுன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா நாங்கள் அதை அங்கீகரிக்கிறோமா? எங்களுக்கு தெரியாத ஒரு இதை நாங்க என்ன ஏற்றுக்கொள்வது? நாளைக்கு வர பிரச்சனைக்கு மக்கள் எங்கிட்ட கேட்டாங்க, நாங்க அதுக்கு என்ன மறுபடி சொல்றோம்? நாங்க செயலாளர் தயவுசெய்து நீங்க மறுபடி சொல்லுங்க.
நல்ல செயலாளர் ஒரு கேள்வி.
போய் போதும் தம்பி.
நான் கேள்வி எடுக்கிறேன். ஒரு மீட்டிங்.
V Media.